நூற்றி எழுபத்தி நாலு மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் தி சதன் திருமலைக்குமார், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களோடு அவர்களின் அனுமதியோடு திருத்திய விடையை அளிக்கிறேன். வாசுதேவநல்லூர் தொகுதி சிவகிரி வட்டம் தலையணை பகுதியை சுற்றுலாத்தலமாக அரசு அறிவிக்க முன்வருமா என்று கேட்டிருக்கிறார்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வாசுதேவநல்லூர் தொகுதி சிவகிரி வட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள பகுதியாகும். இந்த பகுதியிலே தலையணை பகுதி இருக்கிறது. வன வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளதால் சுற்றுலாத்துறை மூலம் வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் சதன் திருமலைக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். நேற்று தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலில் உள்ள அருள்மிகு உலகம்மன் திருக்கோவிலில் குடமுழுக்கு விழா சிறப்பாக நடைபெற்றதற்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தலையணை என்பது வாசுதேவநல்லூர் தொகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் இருக்கின்ற அந்த பகுதியில் தீர்த்தைப்பாறு தீர்த்தப்பாறையாறு, செண்பகவல்லி ஆறு, பாலாறு போன்ற ஆறுகள் இணைந்து வந்து தலையணையில் கலக்கின்றன. தலையணை வந்து பார்ப்பதற்கு கண்ணுக்கு குளுமையான ஒரு பகுதி, மலைகள் நிறைந்த பகுதி, இயற்கை வளங்கள் நிறைந்த பகுதி, சுற்றுச்சூழல் நிறைந்த பகுதி. அந்த பகுதி வனத்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் உங்கள் தொகுதியில் முதல்வர் என்ற திட்டத்தின் கீழ் நான் அதை ஒரு கோரிக்கையாக முதல்வரிடம் வைத்திருந்தேன். அதற்கு எடுக்கப்பட வேண்டிய பணி என்று சொல்லி இருபத்தி நாலு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டு திட்டத்தில் ரெண்டு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் அந்த பணிகள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதை கனிவுடன் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அந்த திட்டம் நிறைவேறினால் அங்குள்ள கிராம பகுதிக்கும் அந்த பகுதியில் வாழ்கின்ற மலைவாழ் மக்களுக்கும் வாழ்வாதாரம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிறப்பு பகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் வனத்துறை மூலம் வளர்ச்சி பணிகளை மேற்கொள்வதற்கு மாவட்ட வன அலுவலரால் உரிய மதிப்பீடு தயாரிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயிலே மதிப்பிலே தயாரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிகிறது. அந்த ப ப பகுதியிலே தங்கும் இடம், கழிப்பிட வசதி, சிற்றுண்டி கூடம், அதுபோல நடைபாதை போன்ற அடிப்படை வசதிகளை தொடங்கிட வனத்துறை முயற்சி எடுப்பதாக அறிகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு வன வனத்துறையின் மூலம் நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் சதன் திருமலைக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சரின் பதிலுக்கு தலைவணங்கி நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த பகுதியில் இது ஏற்படுத்தப்பட்டால் அங்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போதே மலையேறும் பயிற்சிக்காக வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று தினங்கள் வந்து அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே அதுக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு நபருக்கு எழுநூறு ரூபாய் கட்டணம் வசூலித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அதை சுற்றுலாத்தலமாக மாற்றினால் அங்கு பார்க் அமைக்கலாம், பார்வை கோபுரம் அமைக்கலாம், இன்னும் பல வசதிகள் செய்து கொடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஸ்பெஷல் ஏரியா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் திட்டத்தின் அடிப்படையில் வ- வனத்துறையின் சார்பில் இந்த பணிகளை எல்லாம் மேற்கொள்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்கள் த கனிவோடு இதனை பரிசீலிப்பார்கள் என்று மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேலம் மாவட்டத்தில் சின்ன கல்வராயன் மலையிலிருந்து உருவெடுத்து வருகின்ற ஒரு ஏழு ஆறுகள் வருகிறது. அதன் மூலமாக மேகம் நீர்வீழ்ச்சி, அதற்கு ஐயா தந்தை பெரியாருடைய பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் சிறுக்களூர் நீர்வீழ்ச்சி இருக்கிறது, கவியம் நீர்வீழ்ச்சி இருக்கிறது. ஆகவே இதில் ஏதாவது ஒன்றை சுற்றுலாத்தலமாக உருவாக்குகின்ற போது பாண்டிச்சேரி, விழுப்புரம் போன்ற கடலூர் போன்ற பகுதியிலிருந்து மக்கள் சனி ஞாயிறுகளில் அங்கே வருகின்றார்கள். ஆகவே அது பாதுகாப்பாக இல்லாத காரணத்தினால் சுற்றுலாத்தலமாக அறிவித்தால் அந்த பகுதியில் சுற்றுலாத்தலம் அமைப்பதற்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும், மக்களுக்கு பொழுதுபோக்கு இருப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதோடு வடக்கனந்தல் கோமிகி அணையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வருவதாக சொன்னார்கள். நேரம் இல்லாத காரணத்தினால் வரவில்லை. அந்த பூங்காவை புதுப்பித்து தருவார்களா என மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்க விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பெரிய க கல்வராயன் மலையில் இருக்கிற பெரியார் நீர்வீழ்ச்சி, அதே போல் இன்னும் இரண்டு மூன்று நீர்வீழ்ச்சிகள் இருக்கிறது. அந்த பகுதிகளை சுற்றுலாத்தலமாக அறிவி அறிவிப்பதற்கான முயற்சி எடுக்கப்படுமா என்று கேட்டிருக்கிறார்கள். அதிலே ஆண்டு முழுவதும் நீர்வீழ்ச்சியிலே தண்ணி வருகிற நிலை இல்லாத ஒரு நிலை இருக்கு, சூழ்நிலை இருக்கிறது. எனவே அதை சுற்றுலாத்துறை அலுவலர்கள் மூலம் ஆய்வு செய்து அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கோமுகி அணையிலே அணைப்பகுதியிலே பூங்கா அமைப்பதற்காக கோரியிருக்கிறார்கள். மாண்புமிகு பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் அவர்களும் அதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். அது நிறைவேற்றி தரப்படும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சதாசிவம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேட்டூர் நகராட்சி பகுதியில் சுற்றுலாத்துறை அமைச்சர் பதவியேற்று முதல் முறை மேட்டூர் வருகை தந்தபோது படகு இல்லமும் பூங்காவும் அமைத்துக் கொடுக்கிறேன் என்று கேட்டிருந்தார். சேலம் மாவட்ட மக்கள் வசதிக்காக படகு இல்லமும் பூங்காவும் அமைத்து கொடுப்பார் என்று கேட்பதோடு, அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் ரெண்டரை கோடி திட்டத்தை அறிவித்து திட்டமிட்டபடி நேற்று திருப்பணி தொடங்கியிருக்கிறார்கள். முதலமைச்சருக்கும் அறநிலைத்துறை அமைச்சருக்கும் மேட்டூர் மக்கள் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்து அமைத்து கொடுப்பார் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக சுற்றுலாத்துறை அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேட்டூர் அணையொட்டி நீ நீச்சல் குளம் அதை போல பல்வேறு வசதிகளை சுற்றுலா பயணிகளுக்காக ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் என்னிடத்திலே கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். அது முன்னுரிமை அளிக்கப்பட்டு நிதிநிலைக்கேற்ப அதை நிறைவேற்றப்படும் என்பதை இந்த நேரத்திலே மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அமுலு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது குடியாத்தம் தொகுதிக்கு உட்பட்ட மோர்துனா அணை இருக்கிறது. அது நம் மாண்புமிகு முத முதலமைச்சர் முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்களால் அறிவி அடிக்கல் நாட்டப்பட்டு அன்றைய பொதுப்பணித்துறை அமைச்சர் நம் இன்றைய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களால் கட்டப்பட்ட அணையின் அருகில் சிறுவர் பூங்கா அமைத்து சுற்றுலா தலமாக அறிவிக்க வேண்டுமாறு தங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டு, அதேபோல் பேர்ணாம்பட்டு ஒன்றியம் அரவட்லா பகுதியில் மலைப்பகுதி அது, அங்கேயும் சுற்றுலா தலம் அமைத்து கொடுத்தால் சுற்றுலா பயணிகளுக்கு வசதியாக இருக்கும் என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன்.
அங்கே போயிட்டு தான் அங்கே வரும், அதனால நேரம்.
நன்றி.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மோர்தான் அணை அதை போல மற்றொரு பகுதியிலேயும் சுற்றுலாத்தலம் அமைப்பதற்காக மாண்புமிகு உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த நிதிநிலை அறிக்கையிலே முன்னுரிமை தந்து அதற்கான நடவடிக்கைகளை நிதிநிலைக்கேற்ப மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.